யாரெல்லாம் இந்த எஃபர்ட்ல இன்வால்வ் ஆகியிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு hats off. Beautiful idea, beautifully executed. I'm very very happy to be here. இதை தாண்டி நூறு மடங்கு சினிமாவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க அவங்க எல்லாருமே, அதே டெக்னீஷியன்ஸ் வேலை செஞ்சவங்க எல்லாரும். எனக்கும் நிறைய தாட்ஸ் இருந்தது ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் போகும்போது எப்படி இருக்க போகுது என்ன அப்படின்னு. பட் அந்த தாட்ஸ் எல்லாம் அப்படியே மறைஞ்சிடுச்சு. ஏன்னா என்னை அப்படி பார்த்துக்கிட்டாங்க. First of all Sudha ma'am, thank you ma'am, thank you for everything. எனக்கு அழகா என்னை பிளெண்ட் இன் பண்ணிட்டாங்க அந்த கேரக்டர்ல, அந்த சுச்சுவேஷன்ல, அந்த சர்க்கம்ஸ்டன்சஸ்ல. Thank you for that. You are more than a sister. Thank you so much. And அவங்க மட்டும் இல்லை, ஆகாஷ் அடுத்தது அவர் வந்தோடனே அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணான்னு சொல்லி கூட்டு போய் ஒரு ஹீரோ வச்சு படம் எடுக்கிறதே இன்னைக்கு எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுல எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்னு தெரியும். மூணு ஹீரோஸ் வச்சு எடுத்திருக்கீங்க, அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அண்ட் இந்த ஒரு உங்களுடைய நம்பிக்கைக்கு கண்டிப்பா மிகப்பெரிய வெற்றியா இந்த படம் அமையும், பராசக்தி. And Atharva, thank you for being the brother you always are. And அதர்வாவோட ஐயோ நிறைய சொல்லணும்னு ஆசையா இருக்கு. அவர் அதான்
கேட்கணும்னு ஆசையா தான் இருக்கு, பட் நேரம் அந்த அளவுக்கு இல்ல. இப்போ
அவரை பாருங்க பாருங்க இந்த படத்துல பாருங்க, அப்படியே லட்டு மாதிரி இருப்பாரு அவரு. அவரை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிருவோம் யாரா இருந்தாலுமே, அந்த அளவுக்கு அழகா பண்ணியிருக்காரு. ஸ்ரீலீலா சொல்லவே வேணாம், கிரேட்டஸ்ட் டான்சர். அண்ட் இந்த படத்துல கிரேட்டஸ்ட் பெர்ஃபார்மரா உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய பேர் கிடைக்கும். சிவா, thank you Siva. என்னை வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த வித ஒரு கிளாஷும் இல்லாம அழகா வாங்க பண்ணலாம், இது பண்ணலாம், அது பண்ணலாம், அடிப்பட்டா கூட வாங்க, நீங்க ஒரு அடி வேணா அடிச்சுக்கோங்க, அப்படி வேணா அப்படி நான் வந்து பேசி அவர் கூட நிறைய ஸ்டன் சீக்வன்சஸ் இருக்கு இந்த படத்துல. சாதாரண விஷயம் இல்லை அதெல்லாம் பண்றது. Thank you for, ஏன்னா ஒரு கம்ஃபர்டபுள் ஆக்குனதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. And நம்ம G V hundred not out bro, கலக்கிட்டே இருங்க, நீங்க அவார்ட்ஸ் வாங்கிட்டே இருங்க, மக்கள் மனசுல இடம் பிடிச்சிக்கிட்டே இருங்க. All the best to you. And Siva, உங்களுடைய டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம்ல நான் இருக்கேன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம், எனக்கு மறக்க முடியாது அது. All the best to you. And Poornima, thank you, thank you for all this. வணக்கம் வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க? அண்ட் இந்த படம் ஒரு ஒரு கண்டிப்பா ஒரு மைல் ஸ்டோனா எல்லாருக்கும் அமையும், சினிமாவுக்கும் இந்த படம் ஒரு மைல் ஸ்டோனா அமையும். அந்த அளவுக்கு நான் நம்புறேன். இந்த படத்தை கண்டிப்பா பாருங்க. All the best. இன்னும் பல விஷயங்கள் பேசுவோம் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்.
ஆம், முதல் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாரையும் இந்த சந்தர்ப்பத்துல சந்திக்கிறது. உண்மையிலேயே ஆ, இந்த படம் பொறுத்த வரைக்கும் நான் வரும்போது தான் யோசிச்சுட்டே வந்தேன். ஆ, இந்த மாதிரி இவெண்ட் வந்து நிறைய படத்துக்கு நடக்காது, பட் இந்த படத்துக்கு நடந்திருக்கு. அண்ட் நிறைய பேருக்கு இங்க மைல் ஸ்டோன்ஸாகவும் இருக்கு. எஸ்கே பிரதரோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம், ஜிவி பிரதரோட hundred film and ரவி மோகன் சார் வந்து வில்லனா நடிக்கிறாரு. அதுவே எனக்கு வந்துட்டு பயங்கர எக்ஸைட்டிங்காக இருந்தது. அண்ட் அஃப்கோர்ஸ் ஸ்ரீலீலாவோட மொதல் தமிழ் படம். ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது I think there's a lot in this film for us as actors and crew and cast and டெக்னீஷியன்ஸுக்கும் to take away from this film. But அதை தாண்டி எனக்கு என்னன்னா, ஒவ்வொரு தடவை நான் செட்டில் போய் நிற்கும் போதும் நான் யோசிப்பேன், அஹ் இந்த மாதிரி வந்து பார்க்கறதுக்கே இவ்வளோ நல்லா இருக்கே. அஹ் இந்த இந்த வந்து இப்போ ஆடியன்ஸ் வந்து பார்க்கும்போது எஸ், நாங்க எடுத்த படம் தான் பார்ப்பாங்க, பட் நாங்க போட்டிருக்கிற செட்டில் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் யாருமே பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தோணும். But I'm so glad that Akash இந்த இனிஷியேட்டிவ் எடுத்துட்டு அண்ட் சுதா மேம் இந்த இனிஷியேட்டிவ் எடுத்துட்டு they have just created a whole different experience அப்படிங்கிறது பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. So yeah, welcome to the world of Parasakthi.